ஃபுல்லாக போகுது.
ஆ, இந்த மாதிரி எல்லாம்
சரியான புகை. கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கோ. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் சேஃப்டி போட்டால் இது எங்களை வந்து வாட்டி எடுக்குது. வெற்றிகரமாக எடுத்துட்டோம். கூட்டம் அதுக்குள்ளே இங்கே பாருங்க, என் கையில் வந்து தேன் அப்படியே ஊற்றி போச்சு. அதுக்குள்ளே ஃபெயிலியர் தான். ஒரு ஒரு கிலோ தேனாட்ட வேஸ்ட் பண்ணிட்டோம். இதோ ஓப்பா இது அபி அந்த குடை கொண்டு இந்த அறுத்தறி குடு. பா சரியான தேனுங்கண்ணா.
இங்கெல்லாம் மேலே தேன் இல்லை இதில்.
அதை மட்டும் உள்ள தள்ளுங்கண்ணா, பாருங்க.
இதை இதை கட் பண்ணி விட.
ம்.
அது இன்னும் ஃபுல்லாக இருக்கு. இந்த எவ்வளோ தேன் உழுவுது பாரு.
அருமையாக இருக்குது. முதல் டைமு தேனை இறக்கணும் டீமே குடிக்கிறேன்.
தேன்
லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சூப்பர். அபி சாப்பிட்டே இல்லையா அபி நீ?
சூப்பராக இருந்துச்சு. சுத்தமான தேன் எங்கேயும் கிடைக்காது.
எங்ககிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
முரட்டுத்தனமாக இருக்குது பாருங்க, சுத்தமாக இருக்குது, பியூர் தேன்.
பாருங்க எவ்வளோ பீஸுக்கு சவுண்டு கேட்கும்.
இந்தாங்க தம்பி.
தம்பி நினச்சா
கிருஷ்ணன் இன்னைக்கு நம்மளோட வந்ததுக்கு தேன் கிடச்சிருக்கு. பியூரான வைல்டு ஹனி.
சுத்த தேன், காட்டுத்தேன்.
காட்டு தேன் காட்டில் இருந்து எடுத்ததுனால.
ஆமாம் ஆமாம், தென்னை மரத்து
ஒரு பக்கம் தேன்ல போய் ரெண்டு கையில் போட்டு நசுக்கு.
ரெண்டு கை போடணும்.
அப்படி நசுக்கு, அப்படி நசுக்கு. ஆ தேன் காசு மரம் ஏறுறது ஆயிரத்தி ஐநூறு. இல்லை மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரம் பேசியிருக்கலாம். அப்புறம் அவசரப்பட்டு ஆயிரத்தி ஐநூறு. சரி தெரிஞ்சிங்கன்னா இதே கொடுக்க மாட்டேன்னு. அப்புறம் அண்ணா இதெல்லாம் வந்து ரிஸ்க்குங்கண்ணா, நீங்கள் ஏறி எடுத்துக்கிறீங்களா அது இதுங்க.